மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வேளையில் 15 ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் வலுவாக பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மீனராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக எண்ணி 25 நாட்களில் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மீன ராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாக பார்க்கிறார். குரு தனது பார்வையில் பகை கிரகமாக பார்த்தாலும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் இதுவரை ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றிருந்த சூழலில் தற்போது மிகவும் வலுவாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் நுழைகிறாருங்க. இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் இந்த மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரன் என்றுதான் சொல்லிவிட முடியும். அந்த வகையில் அதீதமான ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கக்கூடியவரின் அருள் இருந்தால்தான் மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்ற அத்தனையும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். இல்லை என்றால் அவை அனைத்தும் எட்டா கனியாக அமைந்துவிடும். அப்படிப்பட்ட மனித வாழ்வையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய சுக்கிரன் பொதுவாகவே 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் ஜென்மத்தில் உச்சம் பெற்றிருப்பதை காட்டிலும் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்குள் நுழைவதால் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிக பெரிய அளவில் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே சுக்கிரன் நவ கிரகங்களில் இயற்கை சுபகிரகமாக இருந்தாலும் பாவ கிரக சேர்க்கையால் அபச பலன்களை கொடுத்தாலும் கூட இந்த வேளையில் ஒவ்வொரு கிரகத்துடன் இணையும் போது மாறுபட்ட பலனை கொடுப்பார். ராசியின் அதிபதியான குருவுடன் இணையும் போது குரு சந்திர குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக மிக அதிரடியான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஒரு சுப நிகழ்வுக்கு அடுத்து மற்றொன்று என ரெட்டிப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே போன்று சனியுடன் இணையும் போது நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான நல்ல சந்தர்ப்பம், பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகை முன்னேற்றம் கிடைக்கும். அதே போன்று முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் புதனுடனும் இணையும் போது மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் சுபத்துவ பாதையில் தனித்து வலம் வர போகிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்ற எந்த கிரக நிலைகளுடனும் இணைய போவதில்லை. சந்திரன் ஒருவரோடு மட்டும்தான் இணைகிறாருங்க. எனவேதான் 15 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தருணத்தில் மிக அற்புதமாக தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சுக்கிரன் சந்திரனின் இணைவு என்பது உறுதியாகவே அந்த தருணத்தில் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். எனவேதான் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வேளையில் பல்வேறு வகையான காரணங்களால் இது என்னுடைய விதி, சிரமம், சிக்கல்களை சந்திக்கும் போது எனது ராசிக்கு இப்படிதான் கிடைக்கும் பலன், இந்த ராசியில் மட்டும் பிறக்கக்கூடாது, என்னுடைய வாழ்க்கையே முடிந்துவிட்டது, அடுத்தடுத்து பல சிரமமும் சிக்கலும் மட்டும்தான் இருக்கிறது என்று நினைக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே புதிய கண்ணோட்டம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. தனஸ்தானத்தில் நுழையக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியும் யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன். எனவே மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உதாரணமாக நாம் மிக பெரிய அளவிலான யானைகளை பார்த்திருப்போம். அந்த யானையை கட்டுப்படுத்துவதற்கு அந்த கையில் இருக்கக்கூடிய சிறு குச்சியும், அதோடு மட்டுமல்லாது அந்த யானையை கட்டி வைப்பதற்காக ஒரு சங்கிலியை கட்டி அதை ஒரு தூணில் கட்டி வைத்திருப்பார்கள். இதை நாம் பார்த்திருப்போம். அந்த யானையினுடைய உருவத்திற்கும் எடைக்கும் அளவிற்கும் அந்த சங்கிலியை அறுத்து கொண்டு செல்வது என்பது மிக எளிதான காரியம். ஆனால் அந்த யானை அப்படி செய்யக்கூட முயற்சி செய்யாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இது என்னுடைய விதி என்று அந்த யானை அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய முயற்சியில் கூட ஈடுபடாது. ஏனென்றால் அந்த யானை குட்டியாக இருக்கும் போது அதன் காலில் இது போன்ற சங்கிலியை கட்டி தூணில் கட்டி வைத்திருப்பார்கள். அப்போது அந்த யானை குட்டி அந்த சங்கிலியை பிச்சு கொண்டு வெளியே சென்றுவிட வேண்டும் என முயற்சி செய்யும். அப்படி முயற்சி செய்தாலும் அதற்கு பல முறை தோல்வி மட்டுமே கிடைக்கிறது. எனவே ஒரு கட்டத்தில் இந்த சங்கிலியை நம்மளால் அறுக்க முடியாது என்ற மனநிலைக்கு அது வந்து விடுகிறது. எனவே அது நாளடைவில் வளர்ந்தாலும் கூட அந்த சங்கிலியை அறுக்க முடியாது என்ற எண்ணம் அதன் மனதில் ஆலோங்கி இருப்பதால் அதன் காரணமாக அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய முயற்சியில் கூட அந்த யானை ஈடுபடாமல் இருக்கும். இது போன்றுதான் மீனராசிக்காரர்களும் பல சந்தர்ப்பங்கள்ல இது என்னுடைய விதி, இது என்னுடைய கர்மா என்று பல காரணங்களை சப்பை கட்டாக சொல்லிக்கொண்டு தங்களுடைய நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் அதே சூழலில் தொடர்ந்து சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். ஆனால் இந்த தருணத்தில் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். புதிய கண்ணோட்டத்தோடு பல பணிகளை அணுகுவதால் சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது குழப்பங்கள் அத்தனையும் இந்த தருணத்தில் நீங்குங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். தடுமாற்றம், ஏமாற்றம் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். எதை செய்தாலும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். ரகசியமான செயல்பாடுகளில் ஆதாயம் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கையில் மிக பெரிய அளவிலான நன்மை நிறைவாக காத்திருக்கிறது. உங்களுடைய வெளி தோற்றம் மிக பெரிய அளவில் பொலிவு பெறுவதோடு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சுகள் தடையில்லாமல் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே கிடைக்கிறது. எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் தடை தாமதம் விலகி வெற்றிகரமாக அமையக்கூடிய சூழல் நிறைவாக உண்டு. அரசு சார்ந்த பணிகளில் புதிதாக விண்ணப்பித்திருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வரும். புதிதாக விண்ணப்பித்திருக்கும் குடும்ப அட்டை, அரசு சார்ந்த பல்வேறு வகையான சலுகைகளுக்காக விண்ணப்பித்திருக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு உடனடியாக அந்த சலுகை உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இழுபறியாக இருந்த பல்வேறு வகையான காரியங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம் என அனைத்தும் விலகுங்க. பாதியில் நின்ற பல பணிகளை தொடர்ந்து மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க போகிறது. ஆனால் அதே வேளையில் மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது அதிக நேரம் கண் விழித்து பணியாற்றுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். குறைந்தது 5 லிருந்து 6 மணி நேரமாவது ஓய்வெடுப்பது நல்லதாக மீனராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் எடுத்து காட்டுகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக 15 ஆண்டுகளுக்கு பிறகு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் மாற்றுவதற்கு நிச்சயமாக எளிய பரிகாரமாக சுக்கிரனுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் தடைதாமதம் முற்றிலுமாக விலகி பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.